முதல் நாள் பார்க்க ஒரு 20 மீட்டர்லாம் தண்ணி நின்றது. நாங்கள் அடுத்த நாள் பட்டியை திறப்பாண்டு போகிறதுக்குள்ள 20 ரூபா மழை பெய்து இந்த ரோட்டெல்லாம் முட்டி பாஞ்சு உள்ள குளத்துக்கு போயிடாது.
இந்த ரோடெல்லாம் இருந்து
இந்த இதில் இந்த ஆறெல்லாம் ஒழும்பி பாஞ்சு பெரிய கஷ்டப்பட்டு போய் தான் அடுத்த நாள் பட்டி திறந்தாங்க. இதுக்கு பின்னுக்கு முத்தையங்கட்டு குளம் இருக்குது. இதுதான் பாதை, அந்த பாலை ஏரியாது.
முத்தையங்கட்டு குளத்துக்கு எதால போகணும்?
இந்த பாலை இருக்குது, அதுலேருந்து போனால் அழகரைக்கு போகலாம் குளத்துக்கு.
ஓ ஆ
இதுலேருந்து ஒரு சிறு தொழில் மாதிரி கொஞ்சம் காசுகளை வச்சு கொஞ்சம் மாடுகளை வேண்டி இப்படி இனம் பெருக்கம் செய்து இப்படி கண்டுகள் வந்து இப்படி கொஞ்சம் முதல்ல பிடிச்சிருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் ஆ
இனி இப்படி வளர்க்க இன்னும் கொஞ்சம் முயற்சிகளை கூடிக்கொண்டு வரும் மாடு.
பட் நீங்கள் வேண்டிக்க அந்த காலத்தில் ஒன்று பெறுமதி எவ்வளோ?
ஒன்று ஒரு 70,000 ரூபா பெறுமதியில் வேணும்.
வேண்டிங்க என்ன? இப்போ ஒன்று பெறுமதி எவ்வளோ ஆயிரம்?
அப்பம்மா இப்போ ஒன்றுண்ட பெறுமதி இப்போ 2.5 3 சொல்லினேன்.
2.5 3.
தண்ணியில் படுக்கிற மாடு அது வந்து தண்ணியில் படுக்காது.
ஆ
அப்போ மழை குளிர்களை தாங்குற குறைவாக இருக்குது. இது வந்து குளிர் இதுகளை
இது வந்து இப்போ பொதுவாக சேறு சகதி எங்க எல்லா இடத்துலையும் சமாளிக்கும் என்ன?
எல்லாத்தையும் சமாளித்து கொஞ்சம் வாழக்கூடிய மிருகம். இது காட்டு மிருகம் தானே.
ஓ
ஆனால் அது காடுகளுக்கு விட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியா.
மற்ற புலிகளில் பாதுகாப்பு இருக்குது இதுகளுக்கு.
வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன், இது SP SEELAN VLOGS. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் 9ஆம் கட்டை தேக்கங்காட்டு பகுதிக்கு தான் நிற்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு வீடியோ பார்த்தாங்க. இந்த பகுதியில் பார்க்க போனால் ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளே நிறைய மாடுகளை கொண்டு போய் மேய்க்கிறோம். அது வீடியோ பார்த்த நாங்கள். அதே பகுதியில் பார்க்க போனால் இந்த இடத்துல வந்து ஒரு ஐயா எருமை மாடுகளை வச்சு மேய்ச்சி கொண்டு நிற்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் இது வரைக்கும் நிறைய மாட்டுப்பட்டி வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பசு மாடுகள் மற்ற மற்ற சாதாரண மாடுகள் எல்லாம் நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த எருமை மாடு வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு போட்டதே இல்லை. எங்களுக்கும் நிறைய ஆவல் இந்த எருமை மாடு சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கேட்டு அறியணும்னு சொல்லி அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த பகுதியில் இந்த ஐயா கொஞ்சம் எருமை மாடை வச்சு மேய்ச்சி கொண்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் ஐயாவை கதைக்க போகிறோம். கதைச்சு இந்த எருமை மாடு வளர்ப்பு சம்பந்தமான நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க. ஐயா வந்து நிறைய விஷயங்களை சொல்லுவார். இந்த எருமை மாடு வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள், அவருடைய தொழில் சம்பந்தமான அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். சரி உறவுல இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
நடச பிள்ளை பயிரன்.
பைரதன். இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
இந்த இடத்துக்கு கொம்பாங்கட்டின்னு சொல்கிறது.
ஒன்பதாம் கட்டு. என்ன இப்போ நாங்கள் அந்த இடத்துல ஒரு பட்டி ஒன்று பார்த்து நாங்கள் வீடியோ எடுத்துனாங்க. எடுத்துட்டு அப்படியே நேராக வரும்பொழுது தான் உங்களோட இந்த மாடை பார்த்தோம். இது வந்து என்ன எருமை மாடு என்ன?
எருமை மாடு.
இது வந்து இப்போ நீங்கள் எத்தனை வளர்க்குறீர்கள்?
இதில் எங்களுக்கு ஒரு 30 மாடு நிற்கும்.
30 நிற்கிது. இப்போ என்ன சொல்லுங்க ஐயா, எவ்வளோ காலம் வளர்க்குறீர்கள்?
இப்போ நாங்கள் ஒரு 6-7 வருஷத்துக்கிட்ட இருக்கோம்.
வருஷம் என்ன? இப்போ பொதுவாக அந்த மாடை பற்றி நாங்கள் நிறைய அறிஞ்சிருக்கிறோம். ஏன்னா அதை அடிக்கடி பார்க்கறது.
அவ பழைய பட்டிய அனுபவங்கள்
ஓ தெரியும். இப்போ இந்த மாடு நாங்கள் வந்து பெருசாக விஷயங்கள் அறிகிறதில்ல. பொதுவாக வந்து நாங்கள் எருமை எருமைன்னு அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் பார்க்கறதும் குறைவு, பார்த்தாலும் இதை பற்றி நாங்கள் அறிகிற குறைவு.
பார்க்குறேன்.
இப்போ இது வந்து என்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஆரம்பிச்சது எப்படி அப்படி சொல்லுங்க.
நாங்கள் என்ன சிறு தொழில் மாதிரி கொஞ்சம் காசுகளை வச்சு கொஞ்சம் மாடுகளை வேண்டி இப்படி இனம் பெருக்கம் செய்து இப்படி கண்டுகள் வந்து இப்படி கொஞ்சம் முதல்ல பிடிச்சிருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் ஆ
இனி இனி இப்படி வளர்க்க இன்னும் கொஞ்சம் முயற்சிகளை கூடிக்கொண்டு வரும் மாடு.
ஆ
அதுதான் நாங்கள் அனுபவம்.
இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆரம்பத்தில் எத்தனை மாடு வேண்டீங்க?
இதில் நான் 8 மாடு தான் வாங்கினேன்.
8. 8 நீங்கள் வேண்டிக்க அந்த காலத்தில் ஒன்று இந்த பெறுமதி எவ்வளோ?
ஒன்று ஒரு 70,000 ரூபா பெறுமதியில் வேணும்.
வேண்டிங்க என்ன? இப்போ ஒன்று இந்த பெறுமதி எவ்வளோ ஆயிரம்?
அப்போ இப்போ ஒன்றுன்ற பெறுமதி இப்போ 2.5 3 சொல்லினேன்.
2.5 3.
என்ன இப்போ கால்நடை இந்த வீதம் விலை கூடி இருக்குது தானே மாடு.
ஓ
அப்போ அந்த நேரம் விலை மெலிஞ்ச காலம், இப்போ விலை கூடின, இப்போ பொருளாதாரமே விலை கூடியிருக்கு.
ஓ ஓ
அதால் கால்நடை விலை ஏறி இருக்கு. பால்கள் உற்பத்தி எல்லாம் அந்த நேரத்தில் விலை குறைவு, இப்போ பால்களும் விலை கூடியிருக்கு.
சரியா.
அதால் கால்நடைகள் விலை கூடு. பசுமாடுகளும் அப்படித்தான், எருமை மாடும்.
இப்போ இந்த மாட்டில் வந்து என்னென்ன வருமானம், எது வருமானம் சொல்றீங்க?
இது பசுமாடு மாதிரி சாதாரணமாக பசுமாடில் எடுக்கிற வருமானம் எருமை மாடில் எடுக்கலாம்.
இதில் எடுக்கலாம்.
சாணி வந்து எருவா விற்கலாம், வேறு பால் உற்பத்தி பால் விற்கலாம், வேறு மாடு வந்து இறைச்சிக்கு விற்கலாம், வளர்ப்புக்கு விற்கலாம்.
ஆ ம்
இப்போ பசுமாட்டின் இது அதே மாதிரி தான் இருக்கு கால்நடை.
ஆ அப்படி என்ன? இப்போ வந்து ஐயா இது வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ மாடு வச்சுக்கிறீங்களாண்ணே?
ஓ 30 மாடு.
எத்தனை வச்சுக்கிறீங்க? 30ன்னு சொல்லிக்க வந்து நீங்கள் வந்து இப்போ எரு வந்து கொடுக்குற என்ன மாதிரி எவ்வளோ காலத்துக்கு கொடுப்பீங்க? என்ன மாதிரி என்ன அளவில் எவ்வளோ அப்படியே போகிறது அப்படி
இது வந்து அவள் வந்து இப்போ லோட் கணக்காயத்துறையில் பட்டியை வந்து பார்த்து இப்போ ஒரு கிழமைக்கு ஒரு அவளை சேர்த்தைக்கு எங்களுக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா 25 சேர்த்திடும்.
ஏற்றிடும். அப்போ மாடு கூட இருந்தால் கூட வரும். என்ன கூட வரும்.
கூட வரும். அதான் இப்போ யாழ்ப்பாணத்து விலைக்கும் சேர்த்த மட்டும் தானே, இப்போ இங்கே விலை குறைவாக ஏற்றிடும்.
ஆ சரியா.
இப்போ இவருக்கு வந்து இப்போ பால்னு சொல்லிக்க வந்து இப்போ நீங்கள் சராசரியாக ஒரு நாளைக்கு எவ்வளோ அடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது?
எங்களுக்கு ஒரு 30 லிட்டர் பால்.
30 லிட்டர்.
20, 30, 25 லிட்டர் ஒரு நேரம் தான் கறந்து.
என்ன ரெண்டு நேரமா இல்லை ஒரு நேரம் தான்? என்ன விடிய எத்தனை மணிக்கு
காலை மட்டும் கறந்துட்டு காலை ஒரு 6 மணிக்கு துவங்கினோம்னா 8 மணி 9 மணிக்காக கறந்துடுவோம்.
மறந்துடுவீங்க?
கறந்தா பேருந்து நாங்கள் பாலை கொடுத்துட்டு மாடுகளும் கன்றுகளையும் உண்டா விட்டுருவோம்.
சரி, இப்போ எனக்கு வந்து ஒரு டவுட் உண்டு. இப்போ நாங்கள் நிறைய இடங்கள்ல நிறைய மற்ற மற்ற மாடை தான் பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு என்னென்று ஆசை வந்து இந்த மாடு வளர்க்க கொண்டு யோசனை வந்து?
எங்களுக்கு என்னென்னா அந்த கொப்பளிப்ப நோய் வந்து பசுமாடுகள் கொஞ்சம் இறந்து போயிடுச்சு.
ஆ
அதால் இந்த மழை நேரங்களில் நோய் வர கூடுதலாக இருக்குது.
ஆ
அப்போ இது வந்து கொஞ்சம் நோய் வர இது வந்து குறைவு.
குறையுமே. இந்த மாட்டுக்கு.
இது தண்ணியில் படுக்கிற மாடு, அது வந்து தண்ணியில் படுக்காது.
ஆ
அப்போ மழை குளிர்களை தாங்குற குறைவாக இருக்குது.
ஆ இது வந்து இப்போ பொதுவாக சேறு சகதி எங்கே எல்லா இடத்துலையும் சமாளிக்குமே என்ன?
இது வந்து குளிர் இதுகளை எல்லாத்தையும் சமாளித்து கொஞ்சம் வாழக்கூடிய மிருகம். இது காட்டு மிருகம் தானே.
ஆ ஓ
ஆனால் வழியாக அது காடுகளுக்கு விட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்க்கக்கூடிய.
மற்ற புலிகளில் பாதுகாப்பு இருக்குது இதுகளுக்கு. இப்போ இதோ தாக்காது.
என்ன இதை பெருசாக தாக்காது.
மற்றது பசுமாடுனா புலி பிடிக்கிறது, நரியல் பிடிக்கிறது, கன்றுகளை அப்படி பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ
எருமை மாடு குறைவு.
இவையே கொஞ்சம் மாவத்து குறைவே என்ன?
கொஞ்சம் பிள்ளைகளை பாதுகாப்பேன்.
ஆ
பசு மாடுகள் தாங்கள் தப்பினா போதும் என்று ஓடிடுங்க.
ஆ அப்படியா?
அப்போ காடு வழியில் விட்டு பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கஷ்டம் என்ன?
அதை இவ வந்து எங்கள்ட சூழலுக்கு இவ தான் இவ கொஞ்சம் சமாளிக்கலாம்.
ஆ மழையோ வெயிலோ வெள்ளமோ சேரோ எதுக்கு என்னாலும் வரையணும் என்ன?
வெள்ளமோ இவ கொஞ்சம் இதெல்லாம் நீந்தி கிந்தி ஏதோ வந்துடும். அந்த இதில் தப்பு பண்ணலாம், அது கொஞ்சம் கஷ்டம். பசு மாடு இப்போ கட்டி வளர்க்குறாண்டா ஒரு 4-5 மாடு பசு மாடு மிளக்கலாம். தொகையாக வளர்க்குறாண்டா கொஞ்சம் கஷ்டம் பசு மாடு.
சொல்ல போனால் நாங்கள் இது வரைக்கும் வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறோம்.
ஓ
ஆனால் எருமை மாடு வளர்க்குற விஷயமா வந்து நாங்கள் ரெண்டு தான் உங்கள்கிட்ட நிறைய விஷயத்த கேட்குறோம் முதலா. இப்போ வந்து ஏன் அந்த மாடு வளர்ப்புல பசு மாடு வளர்ப்போ இந்த எருமை மாடு வளர்ப்புலையோ இப்போ லாபங்கள் அதிகம்னு சொல்றீங்க?
லாபம் வந்து எருவை மாடுலாம் லாபம். பசு மாடுல இப்போ இங்கே நாட்டு மாடு தானே. இப்போ நாட்டு மாடுன்ற வரைக்கும் எங்களுக்கு எருவை மாடுலாம் லாபம் கூட ஊர் மாட்டை விட.
ஓ
அதை முந்தைய மாதிரி இப்போ உழவுகள் சீசன்கள் இல்லை. நாம்பங்கள் அந்த பெருமதிக்கு விற்கலாது. முந்தைய உழவு சீசன், இப்போ மிஷினரி வந்தபடியாக உழவுகள் இல்லை.
ஓ
அப்போ நாம்பங்கண்டுகளுக்காக தான் முந்தி வளர்த்து அதில் லாபத்தை எடுத்துனாங்க. இப்போ அப்படி எடுக்கல. இப்போ பாலுக்காக தான் மாடு வளர்க்கலாம், இல்லை இறைச்சிக்காக தான், ரெண்டுக்காக தான் வளர்க்கலாம்.
இறைச்சிக்காண்டி நாம என்ன இறைச்சி. ம்
இப்போ முதல் மாதிரி வளர்க்கல எல்லாத்துக்கும்.
அது சரி என்ன? இப்போ இது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ இதுக்குள்ள வச்சு மேய்க்கிறீங்களானே, இப்போ இந்த வயற்காலம் தானே, இதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இப்போ வயல் வெட்டினா அப்புறம் வயல் பகுதி கொண்டு போகலாம் என்ன?
நாங்கள் இதில் இதுக்கு பின்னுக்கு முத்தையன்கட்டு குளம் இருக்குது. இதுதான் பாதை, அந்த பாலை ஏரியாவில்
முத்தையங்கட்டு குளத்துக்கு எதால போகணும்?
இந்த பாலை இருக்குது.
ஓ
அதுலேருந்து போனால் அழகரைக்கு போகலாம் குளத்துக்கு.
ஆ
இதுலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குலாம் இருக்குது குளம்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் இப்போ குளத்தில் வச்சுருந்த நாங்கள் பின்னால் கொண்டு வந்து இங்கே எடுத்துட்டோம் மாட்டை.
ஆ
இப்போ தண்ணி அங்கே குறைஞ்ச உடனே நாங்கள் உள்ளுக்கும் கொண்டு போகலாம், கட்டாலையும் கொண்டு வரலாம், குளக்கட்டாலை.
ஆ கொண்டு போகலாம். இப்போ தண்ணி கூட நீங்கள் குளத்துக்கிட்ட கொண்டு போனால் ஆபத்து என்ன?
ஓ இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குது குளத்தில்.
ஓ
அப்போ குளத்துக்குள்ள மேய்ச்சல் இல்லை, அதால் இப்போ காட்டில் வச்சுருக்கோம்.
ஆ இப்போ இந்த இப்போ அந்த மழை வெள்ளம் புயல் வந்து பிரச்சனை இருக்குது தானே, இதுக்குள்ளே உங்களோட மாடுக்கு ஆபத்து வந்த மாதிரி?
இப்போ என்ன ஓ ஆபத்து வந்தது. நாங்கள் என்னென்னா இப்போ குளத்துக்கு வச்சிருந்தோம். நாங்கள் முதல் நாள் பார்க்க ஒரு 20 மீட்டர்லாம் தண்ணி நின்றது.
ஓ ஆ
நாங்கள் அடுத்த நாள் பட்டியை திறப்பாண்டு போகிறதுக்குள்ள 20 ரூபா மழை பெய்து இந்த ரோட்டெல்லாம் முட்டி பாஞ்சு உள்ள குளத்துக்கு போயிடாது.
ஆ இந்த ரோடெல்லாம் இருந்து
இந்த இதில் இந்த ஆறெல்லாம் ஒழும்பி பாஞ்சு பெரிய கஷ்டப்பட்டு போய் தான் அடுத்த நாள் பட்டி திறந்தாங்க.
ஆ
அப்போ திறந்த மாட்டை ஆற்றுல உணர்ந்தா சின்ன கண்டுகளை இழுத்து கொண்டு போயிடும்.
ஆ சரி என்ன.
அப்போ நான் பட்டி அங்கேயே திறந்து விட்டுட்டோம். திறந்து விட்ட வேலையை மாடுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ரோட்டுக்கு வேறு காட்டால் விளைக்கிறது தான் நாங்கள் சேர்த்து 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 கைக்கு எடுத்தது. அதில் எங்களுக்கு ஒரு 5-6 மாடு வேற இல்லை இன்னும். அப்போ அந்த மாடுகள் வருமோ வேற இல்லையோ அதை பற்றி வந்தால் தான் தெரியும். நான் கண்ணால் காண இல்லை என்ன நடந்தேன்னு.
ஓ
அப்படி இப்போ கனவேற்ற மாடுகள் கூடுதலாக போயிருக்கு குளத்தில் காணாமல்.
ஆ ஆ ஆ பொதுவா
ஏன்னா திடீரென்று வந்த வெள்ளம் தானே.
வெள்ளம் தானே என்ன.
இப்போ படிப்படியாக வந்திருந்தால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாடுகள் எடுத்திருப்போம். அதான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் ஒரு 50 கிலோமீட்டரில் பார்த்துட்டு வந்த குளத்தை இதை விடிய போயிடலாம் போயிட்டு கிட்ட காட்டுக்குள்ளேயே தண்ணி ஆத்தாலையும் போயிடும்.
அப்போ இப்போ மேய்ச்சலுக்கு உள்ளுக்குள்ளே காட்டு கொண்டு போகிறாங்களா? இப்போ கரைச்சிடலாம், தண்ணி இப்பெல்லாம் நிற்குமே என்ன?
இப்போ குளத்துக்கிட்ட போயிடலாம், குளம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும்.
போயிடலாம் போயிடலாம், அது என்ன. ஆ
அதெல்லாம் இப்போ காட்டில் வச்சிருக்கிறோம். இப்போ குளம் அங்கால குறைஞ்சிட்டேன்டா நாங்கள் குளத்துக்கு எடுப்போம், இல்லை நெல் வெட்டினா வயல் வெளிக்கு எடுப்போம்.
ஆ அப்படியா. இப்போ இந்த 2 மாதம் உங்களுக்கு கரைச்சிடலாம் இந்த வயல் வெட்டும் வரைக்குமே என்ன.
இந்த வெட்டு மட்டும் கஷ்டம்.
இப்போ உங்களோட வீடு ஒரு தூரம் இருக்குதோ
எங்களுக்கு முத்தையங்கட்டு தான் நாங்கள் கட்டுக்கு அங்கால
வீடு? அப்போ நீங்கள் இப்போ மாடு வந்து இந்த வீட்டோட சேர்த்து வச்சுக்கிறீங்க பட்டி இல்லாட்டி
வீட்டோட வச்சிருக்கிறோம் பட்டி. ஆனால் மேய்ச்சலுக்காக இடங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொள்வது.
இடங்களை மாற்றி கொண்டு இருக்குது என்ன? பொதுவாக எல்லாரும் அப்படித்தானே என்ன?
எல்லாரும் அப்படித்தான். சொந்தமாக வீடுகளில் பட்டி இருக்குது, மேய்ச்சலுக்காக பராமரிப்புக்காக மாற்றுறோம்.
ஆ
நிறைய எங்களை மேய்ச்சல் தரவையும் இல்லை தானே.
ஓ
அப்போ நான் ஊருக்கு வச்சு ரோட்டு வழியில் மேய்ச்சா வயலுக்கு தலையை ஒட்டி கம்பியில் அறுத்து உள்ள விட்டுரும் மாடு.
ஆ அப்படியா
அது சில பேர் ரோட்டில் மேய்க்கிறதுக்கும் எங்களோட சத்தம் போடணும், மாட்டை ரோட்டில் மேய்க்காங்க வேடிக்கை தலையை விட்டு மாட்டோம்.
அப்படியா என்ன.
அப்படியேக்கான பிரச்சனை இருக்கிறபடியாக நான் காட்டை நோக்கி இருக்கேன்.
இப்போ அந்த முதல் அந்த அண்ணா ஒரு சொன்னவர் அந்த மேய்ச்சத்தர இல்லைன்னு சொல்ற பிரச்சனை எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை என்ன?
எல்லாருக்கும் இலங்கை பூரா தான் பிரச்சனை.
பிரச்சனை என்ன? அது என்ன காரணம் ஐயா?
இலங்கையில்
இப்போ அதை ஏன் அரசாங்கம் அதை ஒதுக்காமல் இருக்கு?
அரசாங்கம் அதை எங்களுக்கு என்னன்னு தெரியா ஒதுக்கி இல்லாத கால்நடையான முன்னுரிமைப்படுத்தி விவசாயத்தை தான் ஊக்குவிக்கணும். எதுவும் விவசாயத்தோட சேர்ந்தால் தான் கால்நடை.
சேர்ந்ததோ
அவ இதையும் ஊக்குவிக்கிறதுக்கு முன்னுக்கு வேறு இனம் இல்லை. அதான் பிரச்சனை. எங்களுக்கு கவலையான விஷயம் அது.
நாங்கள் பரவலாக எல்லா இடத்துலையும் கேள்விப்படுற விஷயமே தான். இப்போ நிறைய பேர் எல்லாருமே சொல்ற விஷயம் மேய்ச்சல் தர இல்லைன்னு சொல்றது. இப்போ நாங்கள் இந்த வீதியில வந்த இடத்துல பார்க்க போனால் இந்த பகுதியில கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 85-90 வீதமான ஆக்காட்ட மாடுகள் இருக்கு அதிகமாக என்ன?
மற்றது இங்கே வந்து முத்தையங்கள்லாம் மாடுகள் கூடு நடமே இங்கே தான்.
இங்கே தானே என்ன
ஆனால் இப்போ வந்து மேய்ச்சல் இல்லாத சனங்கள் மாடுகளை கொடுத்து கொடுத்து குறைச்சி கொண்டிருக்கு. ஏன்னா பராமரிக்கிறாது பிரச்சனை.
குறைஞ்சுண்டு வருது என்ன? ஆ அப்படி என்ன
ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் விசாரித்து பார்த்தீங்கன்னா முத்தையங்காட்டு தான் மாடு.
மாடு என்ன?
மாடு கூடு நடம் முத்தையங்காட்டு
இப்போ நீங்கள் பால் வந்து கொடுக்குறீங்களானே, இப்போ பால் மூலம் வந்து நல்ல வருமானம் எடுக்கணும்னு சொல்றீங்க.
தான்.
இப்போ பால் நீங்கள் என்ன மாதிரி இப்போ பண்ணையை கொடுக்குறோம் இல்லை நீங்கள் ஊருக்கு பண்ணை கொடுக்குறது?
பண்ணைக்கு தான் கொடுக்குறோம் நாங்கள். எங்களுக்கு இப்போ மில்க்கு வந்து 2-3 பண்ணை இருக்குது விட்டு சுட்டாங்க.
ஓ
அப்போ நான் நேரடியாக பண்ணைக்கே கொடுக்குறது.
ஆ ஆ அந்தந்த டைமுக்கு வேறு என்ன பிரச்சனை இல்லை என்ன?
காசுகள் பிரச்சனை பேங்கில் தருகிறோம். இப்போ 15 நாளைக்கு ஒருக்கா காசு தருகிறோம்.
ஆ ஓ
மாடு வளர்க்கலாம், ஆனால் எங்களுக்கு பராமரிப்பு பிரச்சனைகள்லாம் மாடுகளை குறைச்சி கொண்டு இருக்கிறோம். கூடுதலாக வளர்க்கலாம்.
ஏதோ நான் விவசாயம் மாதிரி எங்களையும் ஊக்குவிச்சா நாங்களும் தொகையான மாடுகளை பராமரிக்கலாம், லாபங்களை கூட எடுக்கலாம்.
அது சரி என்ன. இப்போ அதில் பார்த்தோம், முதல் பார்த்தோம், அதில் வரைக்கும் பார்த்தோம் நாங்கள் ஒரு 2-3 அண்ணாமரை வந்து நிறைய மாடுகளை கொண்டு நீண்ட தூரத்துக்கு போயிடும், அந்த காட்டுக்குள்ளே போகணுமா.
ஓ அங்கால அதே மாதிரி இப்போ நீங்கள் முன்னுக்கு வந்திருந்தா இப்போ இஞ்சாலையும் கன தூரம் போயிட்டு மாடு காட்டுக்குள்ளே போயிட்டு.
ஓ இது என்ன எல்லாம் வந்து கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் உள்ளுக்கு தூரத்துக்கு போவோம் என்ன.
ஓ அங்காம போகுதோ
ஆனால் ஆபத்தான காடு தான் ஐயா.
காடு தான். அதுக்கெல்லாம் என்னென்னா இப்போ மாடுகளை நாங்கள் சொத்துக்காக விடுறோம். பேருந்து இப்போ எடுக்காக்கி கன்றுகள் மாடுகள் கொஞ்சம் இல்லாதான் வரும். ஏனெண்டா புலி பிடிக்கும், நரி பிடிக்கும், அப்படி நீங்கள் பத்த வழியில் இடர்பட்டு ஓடி அடிபட்டு இறக்குறதும் அப்படித்தான்.
இப்போ நீங்கள் இவையில வந்து நீங்கள் தூரத்துக்கு கொண்டு போகிறது இல்லை என்ன?
இவையில நான் கைக்கு வச்சுக்கிறேன். இவை விட்டா தூரத்துக்கு போச்சுன்னா பிடிக்கல. அது வந்து நாங்கள் அடி பார்த்து இந்த காடு முழுக்க தெரியும்.
அந்த மாதிரியா?
அப்போ கைக்கு கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கிறது.
அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கு, தவறப்பட்டு பிரச்சனை வந்திருக்கு?
ஓ தவறுபட்டு தேடி நாங்கள் பிடிச்சிருக்கிறோம் மாடு. இப்பயும் ஒரு 5 மாடு கைக்கு வர இல்லை, நாங்களும் தேடிக்கொண்டு தான் இருக்கோம்.
அது இந்த வெள்ளை பிரச்சனை என்ன என்ன.
வெள்ள பிரச்சனை எடுபட்ட மாடு.
இப்போ சாதாரண வந்து ஐயா உங்களோட இந்த மாடை வந்து இப்போ தவறப்படணும்னு சொன்னா நீங்கள் இப்போ அடி பார்த்துப்பீங்கன்னா என்ன மாதிரி அந்த அனுபவம் எப்படி நீங்கள் பிடிப்பீங்க?
காலடி என்ன இப்போ எல்லாருக்கும் இருக்குது மாதிரி சிறக்கி விரல் பக்கம் முன்னுக்கு இருக்கிற மாதிரி கால் எருமைக்கும் அகண்ட அடி கொஞ்சம் குழம்பு கொத்தி கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கும் முன் பக்கத்தால்.
ஆ
பசு மாட்டுக்கு ஒடுங்கி கூராக இருக்கும்.
ஆ
அப்போ அதில் எருமை மாடு பசு மாடு வித்தியாசம் பார்க்கலாம்.
ஆ
அப்போ எங்களுக்கு அந்த குழம்பு விரிஞ்ச பக்கம் வந்து முன்னுக்கு போகிற பக்கம், பின்னுக்கு வளைஞ்ச பக்கம் பின்னுக்கு போகிற பக்கம்.
ஆ
அப்போ அதில் நாங்கள் மாடு எங்கே போயிருக்கண்டு அடியை பார்த்து அறியக்கூடிய மாதிரி இருக்கும் மாடு. மற்றது கோடை காலங்களில் அறியலை, இந்த ஈர சிதவலின காலங்களில் வடிவ அடிக்கிருக்கும்.
ஆ அப்படி
மற்ற மழை பெய்தாலும் அழிஞ்சிடும். இப்போ மாடு போனால் மழை பெய்தால் தடையம் அழிஞ்சிடும்.
அந்த மாதிரி என்ன.
அதுகளையும் கண்டுபிடிக்கிறார்.
இப்போ இந்த மாடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து நோய்கள் என்ன மாதிரி கூடுதலாக வரும், என்ன நோய் வராது, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க என்ன மாதிரி?
நோயால் இருந்துட்டு காலை நொண்டும் முன்னடைப்பன் அப்படி எதுவும் வந்தால் நாங்கள் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி வைத்தியங்கள் செய்கிறது. மிருக டாக்டர் இருக்கிற வெட்டினரியில் அவரை கூப்பிட்டு இங்கிலீஷ் வைத்தியங்கள் செய்கிறாங்க.
ஓ சரி நீங்கள் அதை விட நீங்கள் இப்போ
மற்ற அதை விட இப்போ வயது போன ஆட்களையும் கேட்டு தமிழ் வைத்தியங்களும் செய்கிறாங்க.
அந்த மாதிரி என்ன
பழைய ஆட்கள் சொல்லி தருவினோம். இப்போ அதுகளையும் பார்த்து
இப்போ நீங்கள் இதுக்கு வந்து அதிகமாக செய்கிற தமிழ் வைத்தியம்னா என்ன வைத்தியம் கூட செய்கிறீங்க நீங்கள் என்ன மாதிரி?
அது பசு மாட்டுக்கு கொப்பளிப்பாக மாற மாதிரி இது வரை இந்த மாட்டுக்கு வர இல்லை.
வரே இல்லை.
கொப்பளிப்பாக எருமை மாட்டுக்கு வர இல்லை.
இப்போ நோய் தாக்கம்னு சொல்கிறது வந்து அது மாதிரி இதுக்கு கூட உலகன்னு வேற அது என்ன
ஏன் ஓ வராது. பட் எருமை மாட்டு பசு மாட்டுக்குன்னா கொப்பளிப்பான் வரும். அது வெக்க காலங்களுக்கு வருது.
நமக்கு வேற என்ன?
இப்பயும் இருக்கு மாடு இருக்கு மாறான் பசு மாடு.
ஆ
இதுகள் தண்ணியில் படுக்கிறபடியாக இதுகளுக்கு அந்த கொப்பளிப்பான்ன்றது கொஞ்சம் குறைவு வர இல்லை.
ஆ அப்படி என்ன மரத்திலாக அப்படியே சேறு தண்ணியில படுத்துருக்கோம் அப்படியே என்ன படுத்துருக்கோம் என்ன
வெயில் போய் தண்ணி கவர்ந்துடும். மர மழைக்கு நனையுங்கள் நின்று அதற்கால பிரச்சனை இல்லை.
அப்படி என்ன.
இது வேற கொஞ்சம் நோய்கள் இல்லை. சாப்பாடுகள் பிழையினம் வந்தால் ஊசியில் அடித்து பூச்சி குளிர்ச்சியை கொடுத்து அப்படி சமாளிக்கணும்.
இப்போ உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்க, இப்போ நீங்கள் இது வளர்க்குறீங்களான்னு இது மூலமா உங்களோட அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடிய என்ன மாதிரி சுகமா இருக்கு இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ ஓ ஓ வசதியாக இருக்குது. ஏனென்றால் எங்களுக்கு இப்போ பால் பெறுமதி கூடுதலாக இருக்கிற வழியாக எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 லிட்டர் பால் கொடுத்தாலே எங்களை சீயத்தை கொண்டு நடத்தலாம்.
பிரச்சனை இல்லை.
அதுக்கு மேலதிகமாக எடுத்தால் அங்கே எல்லாம் அவங்க செய்யலாம்.
சரி என்ன கால்நடை விவசாயம் எல்லாமே வந்து அவங்களுக்கு முக்கியமான ஒன்று.
ஓ உண்டு
இப்போ வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி ஆளுகிற எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்தாலும் நல்லா வரலாம்.
அதுதான் கொஞ்சம் அதான் முன்னுக்கு வந்ததான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் 8ஓட நீங்கள் ஆரம்பிச்சு நீங்கள் 8 மாடு இன்றைக்கு இவ்வளோ வந்திருக்குது.
ஓ ஓ 8 மாடில் இப்போ 30ல் நிற்கிறேன். இன்னும் வளர்க்கலாம், எங்களுக்கு பராமரிக்க இடம் இல்லை.
அது சரி என்ன காலப்போக்கில் இப்போ வசதிகள் வந்து அரசாங்கம் உங்களுக்கு எல்லாம் ஒதுக்கி தந்து அதுக்குரிய சூழ்நிலை எல்லாம் சரியாக வந்தால் இன்னும் இன்னும் நல்லா செய்யக்கூடிய
என்ன நாங்கள் ஏதாவது செய்யலாம் நல்லா. ஓ பசுப்பால் மாதிரியே எல்லாம் இரும்பு மாடுலையும் செய்யலாம்.
செய்கிற மாதிரி.
ஆனால் இது வந்து இறுக்கம் கூட, கொழுப்புத்தன்மை கூட.
இப்போ சாதாரணமாக வந்து குடிக்கிறோக்கும் பிரச்சனை இல்லை.
ஆறு ஓ குடிக்கலாமோ?
அப்போ குடிக்கலாம் என்ன?
ஓ குடிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக கலக்கும், சுடு தண்ணி கொஞ்சம் கூட கிடைக்கும்.
அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த திக்கா இருக்குமே அப்படி என்ன?
ஏன்னா இது கொஞ்சம் திக்கான பால் தானே. ஓ இப்போ நாங்கள் அதில் ஒரு 10 டீ ஊற்றுறோம் வேண்டாம், அதில் 20 டீ ஊற்றலாம் இந்த டீ பாலில்.
அந்த அளவுக்கு.
ஏன்னா இதுக்கு தடுப்பு கூட பால்.
இப்போ நீங்கள் இதில் வந்து இப்போ உங்களோட இந்த மலை வந்து எத்தனை இது பால் எடுக்கிற மாதிரி இருக்கு?
எங்களில் இப்போ இன்னும் 4 மாடு கண்டு போட்டிருக்கு.
ஓ
இன்னும் கண்டு மாடு சினையில் நிற்கிது மாடு, இன்னும் கண்டு ஈன்றதுக்கு நிற்கிது. ஓ அப்போ போக போக இப்போ இனி ஈன்ற காலமாயிட்டு இப்போ தைப்பொங்கலோட ஈன்று மாடுகள்.
அப்படியா அப்படியா. ஓ அந்த மாதிரி.
ஓ
சரி ஐயா, உங்களை சந்திச்சு சந்தோஷமா இருக்குது. நாங்கள் இந்த பகுதியை வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை பார்க்க வந்தது. பொதுவாக இங்கே நாங்கள் வந்து இந்த மாடு வளர்ப்பு சம்பந்தம் நிறைய பார்த்து கொண்டு வரோம்.
ஆ
இப்போ மற்ற மற்ற மாடு பட்டியல் நிறைய அதில் பார்த்து நாங்கள்.
ஆ
இப்போ இந்த மாடு இப்போ இந்த எருமை மாடு சம்பந்தமாக நீண்ட காலமாக எனக்கு ஒரு விருப்பம் ஏனென்றால் இந்த எருமை மாடை நாங்கள் வீதியோரங்களை பார்க்குறாங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்போக்க அந்த பார்க்க இப்போ உங்களை போல அந்த உரிமையாக நிற்கிறே இல்லை, அவை நின்றா அவையிட்ட போய் கேட்கலாம்.
ஓ இல்லை கேட்கலாம் அது.
அப்போ இன்றைய தான் சந்திச்சிருக்கிறேன் சார், நல்ல சந்தோஷமா இருக்கேன். நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ஆ
இந்த எருமை மாடு வளர்ப்பு சம்பந்தமா நிறைய விஷயம் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. சந்தோஷமா இருக்கு. நீங்கள் உங்களோட இந்த தொழிலை வந்து இன்னும் இன்னும் முன்னும் கொண்டு போகணும். இப்போ நீங்கள் இப்போ பெருக்கி இருக்கிற மாதிரி இன்னும் இன்னும் நீண்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக கொண்டு இன்னும் இன்னும் பெருக்கணும்.
ஓ ஓ ஓ கொண்டு ஓ
இது மூலம் நீங்கள் நல்லா வரணும் நாங்களும் வந்து சொல்கிறோம்.
ஓ
சரி, நாங்களும் வந்து அப்படியே அத்தனை புறப்பட போகிறோம்.
ஓ சரி.
திரும்ப மேலே வந்து சந்திப்போம்.
ஓம்
சரி, உங்களோட இந்த வேலை நேரத்தில் மினக்கட்டு நாங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
இல்லை பிரச்சனை இல்லை. நீங்களும் முத்தையங்காட்டு குளம் பத்தின நேரம் உள்ளுக்கு வந்தீங்கன்னா நியாயமான இருப மாட்டு பட்டிகளை போட கதைக்கு உங்களுக்கு தகவலெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். முத்தையங்காட்டு குளத்துக்கு வந்தீங்கன்னா குளம் திறந்த நேரம் வயல்வெளி வந்தீங்கன்னா அங்கே முழு மாடும் நிற்கும் குளத்துல.
சரி, கட்டாயம் நாங்கள் வரோம், பிரச்சனை இல்லை. சரி, நிற்க என்ன?
எல்லா பட்டிகைக்காரரும் அங்கே நிற்கணும். அப்போ ஆக்களையும் சந்திக்கலாம். இப்போ மாரி காலங்கள்லாம் மாடுகள் திரியா போகிற
சரி, ஓ எல்லாரும் வர என்ன? சரி, கட்டாயம் நாங்கள் வருவோம். நாங்கள் புறம் கட்டாயம் வருவோம், நிறைய சந்திப்போம். சரி, நன்றி ஐயா.
சரி, இவங்களை மேய்ச்சல் தர இருந்தால் நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் நல்லா வருவோம்.
நல்லா வரலாம் என்ன?
நீங்கள் சொல்லி தர மாட்டேன்னா மேய்ச்சல் முடி கொடுக்கணும்.
அது சரி என்ன?
சரி, கேட்டதுக்கு நன்றி.
சரி, நன்றியா நன்றியா. சரி.
போயிட்டு வாங்க.